ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி வந்து சாரி, முதல்ல ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே, எல்லாருக்கும் சுதந்திர தினம் வாழ்த்துக்கள். ஸோ ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து பர்ச்சேஸ் போனோம். என்ன பர்ச்சேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு வந்து கொஞ்சம் மெட்டீரியல் வாங்க வேண்டியது இருந்துச்சு. மெட்டீரியல் வாங்க வந்து எங்களுக்கு வந்து ஸோ கையில் காசு இல்லை. அதனால் அது எப்படி டெய்லி சந்தா வந்து கொடுப்பாங்க. எப்பயுமே டெய்லி சந்தா நம்ம கடையில் வாங்க வழக்கமாக வந்து 10,000 வாங்கினோம்னா தினமும் 100 ரூவா கட்டுற மாதிரி வரும். ஸோ அது மாதிரி தான் எடுத்திருக்கோம் நாங்கள். வேறு வழி இல்லை, எங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, கையில் காசு இல்லை. ஸோ கடைக்கில் சரக்கு இல்லாமல் கடையில் சும்மாவும் உட்கார முடியாது. பாப்பாங்க தம்பி பாப்பாவுக்கு ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது வாங்கி கொடுத்தே ஆகணும். டெய்லி அவங்களுக்கு மட்டுமேவும் ஸ்நாக்ஸு, பால், அந்த செலவு இந்த செலவுன்னு எப்படி கையில் காசு இருந்தால் தான் பொழப்பு ரன் ஆகும். அதனால் நான் வந்து சரி பரவாயில்ல அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். சொன்னோடனே சரி 10 ரூபா எடுத்துரு அப்படின்னா தினமும் 10 ரூபா 10,000 எடுத்தாங்க. எடுத்துகிட்டு 8,000 சம்திங் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்தோடனே நாங்கள் சரி உடனேவும் அது கையில் சின்ன செலவாயிருன்ட்டு மொதல் இந்த மெட்டீரியல் போடுறவங்களுக்கு, அதாவது பல்பு இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம் போடுறவங்களுக்கு வந்து ஒரு 4 ரூபாயும், அப்புறம் இவங்களுக்கு அதாவது எங்கள் வீட்டுக்காரர் இப்போ கேஸ் அடுப்பு, அப்புறம் ஃபேனு, மிக்சி, கிரைண்டர்லாம் ரெடி பண்ணுவார். அதுக்கான மெட்டீரியலுக்கும் கொஞ்சம் காசு செலவழித்தோம். 5 ரூபாய் ஆயிடுச்சு அதுக்குமே. அப்புறம் கொஞ்சம் சில்லற பூட்டு இதெல்லாம் போடுவாங்க. பூட்டு கொஞ்சம் டூல்ஸ் ஐட்டம்லாம் கொஞ்சம் போடுவாங்க. மொத்தமாக சேர்ந்து கரெக்டாக 8 ரூபாய் இன்றைக்கி போய் எப்படியா போட்டுருன்னு சரக்கு போட்டுருன்னு நினச்சோம், போட்டுட்டோம். மீதி அந்த 750 ரூபாய் நாங்கள் கை செலவுக்கு வச்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து இப்படி தான் எங்களுக்கு போச்சு. இன்றைக்கி வந்து என்னோடய பையன் வந்து ஸ்டேஜ் ஏறி பாட்டு பாடினாங்க. சூப்பராக உண்மையிலேயும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தைரியம், ரொம்ப தைரியம் அவங்களுக்கு வந்து. இப்போ இள வயசு வந்து இது பயமறியான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தோம் நாங்கள். கோயிலுக்கு போயிருந்த இடத்துல கலெக்டர் வந்திருந்தார். திருப்பூர் கலெக்டர் வந்து கிறிஸ்துவராஜ் சார் தான் வந்திருந்தார். ஸோ அவர் முன்னாடி இன்றைக்கி அன்னதானம் போட்டாங்க. எல்லாருமே அவர் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அறநிலையத்துறை சார்பாக போட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட போய் நான் சொல்ல, அவர் பார்த்துட்டு யாருன்னு தெரியாம மாதிரி வந்தார். நான் தான் சொன்னேன், அவர் கலெக்டர், இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போய் அவருக்கு வேணால் போய் வணக்கம் சொல்லிட்டு அவர் பார்த்து சிரிச்சார் அவனை. ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ அதனால் சொல்லி கொடுத்தேன், வணக்கம் சார் சொல்லிட்டு ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் போய் தைரியமாக போய் சொல்லிவிட்டு இதுவும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவர் கூட வந்து ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ உண்மையிலேயே எனக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாள் வந்து கொஞ்சம் திருப்தியாக போச்சு. கோயிலுக்கு போனால் இன்னும் மன திருப்தியாக இருக்கும். ஸோ திருப்பி திருப்பி இந்த மைவித்திரி இப்போ ஆடு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, ஆடு பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த வீடியோ பற்றி பேசுகிறவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு திங்கிங் தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம பார்க்குற டைம்லாமும் அந்த மைவித்திரி பார்க்குறோம்னா நம்மளுக்கு ஏதோ ஒன்று தோணும். அது இந்த வீடியோ பற்றி பேசுகிறவங்க அவங்களுக்குள்ளே ஆர்கியூமெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரம். யூடியூப் சேனலுக்கு யூடியூப் சேனலுக்கு ஆர்கியூமெண்ட் பயங்கரமாக போகும். ஸோ எம்டி சார் வந்தால் வழக்கம் போல் எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று என்னன்னு தெரிஞ்சிட போகுது. அது வரைக்கும் ஒவ்வொருத்தவங்க யூடியூப் சேனலை ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு இன்க்ளூடிங் நானுமே ஒரு விதத்தில் அப்படி தான் பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர் வந்து இதை பற்றி ஹாட் டாப்பிக்காக போய்க்கலாம், சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிட்டு இருக்காங்க, எல்லோரும் பண்ணுறாங்க. அதுலேயே சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தான் தெரில. Thanks to all brothers and sisters.